இந்த நாள் இனிதாகட்டும். அறன்வலியுறுத்தல் அதிகாரத்தில் ஒரு குறள். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்பது அந்த குறள். இந்த குறளுக்கு இதுவரை ஒரு சரியான புரிந்துணர்வு இல்லாமல் பொருள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா இந்த குறளோடு சித்தர்கள் இலக்கியங்கள் எல்லாவற்றையும் ஆய்வு செய்யும் பொழுதுதான் அதனுடைய உண்மை வரும். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அழுக்காறு என்றால் உங்களுக்கு தெரியும் பொறாமை, அவா அவா என்றால் ஆசை, வெகுளி என்றால் கோபம், இன்னாச்சொல் என்றால் கடும் சொற்கள். இந்த நான்கும் ஒரு மனிதனிடம் இல்லாமல் இருப்பதுதான் அறம் என்ற பொருளிலே எல்லாரும் சொல்கிறாங்க. இது உயிருடைய ஆசைப்படுதல், ஆசை என்பதும் கோபம் என்பதும் அந்த பொறாமைப்படுதல் என்பதும் உயிரினுடைய அது பண்பு. எல்லா மனிதர்களுக்கும் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் இருக்கும். அது பிறந்தது முதல் இறந்தது வரை, இறப்பது வரை அந்த குணங்கள் இருக்கும். அதெல்லாம் அறவே இல்லாமல் போக வேண்டும் என்றால் இந்த குறள் யாருக்குமே இல்லையே, அப்போ திருக்குறள் வள்ளுவ ஆசான் ஏன் இந்த குறளை எழுதினார்? எல்லாருக்குமே அது இயல்பாகவே இருக்கும். அது சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, துறவியாக அனைத்தையும் துறந்தவர்களுக்கும் ஆசை என்பதும் கோபம் என்பதும் இருக்கும். ஏன்னா கோபம் என்பது நீத்தார் பெருமையிலேயே ஒரு குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளின்னு சொல்லிட்டார். அப்போ இந்த இடத்துல இந்த நான்கும் இல்லாமல் இருப்பது தான் அறம் அப்படின்னு ஒரு பொருள் சொன்னால் அது தவறு. அதனால தான் சொல்கிறோம், திருக்குறளுக்கு பல பேர் மேலோட்டமான பொருள் சொன்னதனால் அது ஏன் வள்ளுவருடைய உள்ள கிடக்கை என்ன என்பதை புரிந்து கொள்ளாமலேயே போய்விட்டார்கள். உள்ளபடியே என்ன சொல்கிறாருன்னா, இந்த நான்கின் மூலமாக இழுக்கு வராமல், ஒரு கேவலம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று தான் சொல்வார். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கு வராமல் இழுக்கா இயன்றது அறம். நீங்கள் அறம் என்றால் இந்த நான்கின் மூலமாக கோபம் இருக்கும், அந்த கோபத்தின் மூலமாக ஒரு பாதிப்பு வராமல், அந்த இழுக்கு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆசை உங்களுக்கு இருக்கும், ஆசை அறாய் பாசம் விடாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசை அறாய்னா அது அறுக்க அறுக்க வளர்ந்து கொண்டே இருக்கின்ற ஒரு பயிரை போன்றது. ஒரு மனிதனுக்குள்ள ஆசை என்பது அறுத்து கொண்டே இருக்கணும்னு, ஆசையை அறுக்க வேண்டும்னு தான் சொன்னாங்க. ஆசையை நீக்க வேண்டும்னு யாரும் சொல்லலை. அப்படி சொல்லக்கூடாது, அது இயற்கை கிடையாது.
ஆக ஆசை அறாய் பாசம் விடாய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பாசம் வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கும், அதை விட வேண்டும். ஆசையை அறுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆசை அருமின் ஆசை அருமின் திருமூலர் சொல்லுவார், அறுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் இன்னைக்கு வளர்ந்துச்சு, இன்னைக்கு அந்த பயிரை பிடுங்கி போட்டுற முடியாது, அதை நீங்கள் வளர வளர வெட்டி கொண்டே இருக்க வேண்டும். இந்த நான்குமே பொறாமை என்பதும் ஆசை என்பதும் வெகுளி என்பதும் இன்னாச்சொல் என்பதும் வளர்ந்து கொண்டே இருக்க இருக்க அதை நாம் வெட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்ற பொருளில் தான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். வள்ளுவர் இதெல்லாம் அவர் அந்த நான்கையும் பிடுங்கி தூக்கி எறிந்து விடுங்கள் என்று சொல்லவில்லை. இழுக்கா, இது நான்கின் மூலமாக இழுக்கு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் எல்லோரும் திருக்குறளை படித்திருப்பீர்கள். ஆனால் திருக்குறளை பற்றிய புரிந்துணர்வு என்பது கொஞ்சம் சங்கடமாகவே இருக்கும். புரிந்துணர்வு என்பது சில நேரத்தில் தவறாக கூட இருக்கும். பல குறளுக்கு இதுவரை பல பேர் உரையாசிரியர்கள் சொன்னாலும் அது ஒரு ஆழமாக அது அவர்கள் சிந்திக்கவில்லை என்பதுதான் பொருள். ஆக ஒரு மனிதன் ஆசை அறவே அவனை விட்டு போக வேண்டும் என்று எந்த ஒரு சாஸ்திரங்களும் எந்த ஒரு அறமும் சொல்லவில்லை. அதை வளர வளர வெட்டி கொண்டே இருங்கள் என்று தான் வள்ளுவம் சொல்லியிருக்கிறது. இழுக்கா இயன்றது அறம். நீங்கள் தொடர்ந்து அந்த அறத்திலே படி இருக்கிறவர்கள் அதை மேலோங்க விடாமல், மேவ விடாமல், அந்த ஆசை அளவுக்கு அதிகமாக வளர்ந்து விடாமல் வெட்டி கொண்டே இருப்பது தான் அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா, அந்த இழுக்கு வராமல், ஒரு மனித வாழ்க்கையிலே உங்கள் குடும்ப பாரம்பரியத்துக்கு இழுக்கு வராமல் நடந்து கொள்ளுங்கள் என்று சான்றோர்கள் சொல்வார்கள். உங்கள் பாரம்பரியம் நன்றான மிகச்சிறந்த பாரம்பரியம், அதுக்கு இழுக்கு வராமல் நடந்தது. அதுபோல தான் ஆசையினால் உங்களுக்கு இழுக்கு வரக்கூடாது, கோபத்தினால் உங்களுக்கு ஒரு இழுக்கு வரக்கூடாது. கோபம் இல்லாமல்லாம் மனிதர்கள் இருக்க முடியாது. அது கடவுளே இங்கே வந்து பிறந்தாலும் அந்த கடவுளுக்கும் கோபம் இருக்கத்தான் செய்யும். அது இயற்கை. அந்த இயற்கையை யாரும் நீக்க முடியாது. ஆகவே இது போன்ற திருக்குறளுக்கு ஆழமான செய்தியை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் இன்றைய சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பண்ணாதவங்கள்லாம் தொடர்ந்து இணைந்திருங்கள். பல திருக்குறளுக்கு மேலோட்டமான குறளையே அந்த பொருள் சொல்றதுனால் அதனுடைய ஆழம் புரிந்து கொள்ளாமல் பல பேர் இருக்கிறார்கள். நல்லது, தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் நல்லாசிகள். மீண்டும் ஒரு குறளிலே சந்திப்போம்.